வாழ்க வளமுடன். சாந்தி தவம் என்றாலே உடலுக்கும் மனதுக்கும் உயிருக்கும் அமைதியையும் ஆற்றலையும் தந்து நிலைப்படுத்தும் தவம் என்பதை நாம் மறக்கக்கூடாது. மேலும் எப்போதுமே சாந்தி தவத்தின் அனுபவம் உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. ஏன் அப்படி என்று கேட்கிறீர்களா? உங்களுடைய தவ ஆற்றலை உடனடியாக சிதைக்கக்கூடிய கெட்ட சக்தி உங்களை சுற்றி எப்போதும் உண்டு. அப்படி நேர்ந்து விடாமல் நம்முடைய தவ ஆற்றலை பாதுகாக்க சாந்தி தவமும் அதன் நினைவும் உதவும். சாந்தி தவம் இந்த பாதுகாப்பும் தரும்.
வீட்டில் வளர்ப்பு பிராணிகளாக இருக்கின்ற நாய், பூனை, பன்றி ஆகியன குண்டலினி தீட்சை எடுத்துக்கொண்டு தவம் செய்கின்ற நம் அருகில் வந்தால் உடனே சாந்தி நிலைக்கு நாம் வந்துவிட வேண்டும். எப்படி? நினைவை உடனடியாக மூலாதார நினைவுக்கு கொண்டு வந்தாலே சாந்தி ஆகிவிடும். இல்லையேல் உங்களுக்கு சக்தி இழப்பு ஏற்படும். மேலும் இறந்த மனிதர், இறந்த உயிரினங்கள் அருகில் இருக்கும் பொழுதும் சாந்தி நினைவில் நாம் இருக்க வேண்டியது அவசியம். மாதவிலக்கு நாளில் இருக்கும் பெண்கள் அருகாமையிலும் சாந்தி நினைவு வேண்டும்.
சிலர் இதை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். எனினும் நீங்களே இதை உங்கள் அனுபவத்தால் ஏற்றுக்கொள்வீர்கள் அல்லவா? அதுவரை நீங்கள் தவிர்ப்பதில் தவறில்லை. ஆனால் ஆற்றல் இழப்பு என்பது உறுதியானதே. இந்த சாந்தி தவம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் தேவைப்படும் என்பது உண்மை. அதனால் 7 நாட்கள் மட்டுமல்ல, அதற்கு மேலும் செய்து நல்ல அனுபவமாக கொள்ளுதல் சிறப்பு. இந்த சாந்தி தவம் சரியாக பிடிபடவில்லை என்றால் சாந்தி தவத்திற்கு முன்னால் நாடி சுத்தியும் 10 முறை தண்டுவட சுத்தி 5 நிமிடம் செய்து கொள்ள வேண்டும்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.